மனம் குறை உள்ளவராக இருந்தாலும் கூட இன்று ஒரு தாய் கடைசி வரைக்கும் அவரை பாதுகாத்து வருகிறார் என்றால் அது அல்லாஹ்வினுடைய மிக பெரும் ஒரு கிருபை. பெண் குழந்தையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லி தந்திருக்கிறார்கள். எவர் ஒருவருடைய வீட்டில் 2 பெண் குழந்தையை பெற்றெடுத்து அவர்கள் சரியான முறையில் வளர்த்தெடுத்து தீன்பற்றுள்ள ஒரு குழந்தையாக அவர்கள் வளர்த்தார்கள் என்றால் நாளை மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த குழந்தையை நமக்கு கொடுத்தாலும் கூட இந்த குழந்தையின் மூலம் நமக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கின்றது. இந்த குழந்தையை நாம் கடைசி வரை வளர்த்தெடுத்தோம் என்றால் இந்த குழந்தையின் மூலம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அல்லாஹ் மிக பெரும் ஒரு கிருபை அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்றான்.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி.
நஹ்மதுஹு வ னுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அங்கே நான் பார்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அதாவது மற்ற பள்ளிகளில் வந்து ஜும்மாவில் அறிவிப்பு செஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அவங்கள பள்ளிக்கு வர வச்சு தகவல் எடுப்போம். சரி, 40 குடும்பம் தானே இருக்குது, நம்ம நேரடியாக போய் தகவல் எடுப்போம் அப்படின்னு காலையில் ஒரு 8 மணியிலேருந்து ஆரம்பித்தோம். அந்த 40 குடும்பத்துக்கு 8 மணிக்கு ஆரம்பித்து மதியானம் 1 மணி வரையும் நாங்கள் பதிவு பண்ணோம். அதில் ஒரு 2 குடும்பத்தை நான் பார்த்தேன். அதாவது இன்றைய காலத்தில் பெற்றோர்கள் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய விஷயத்தில் எப்படி பொடுபோக்காக இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம அன்றாட பார்க்குறோம். சமீபத்தில் கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன். என்னென்னா, ஒரு தாய் 5 வயது ஒரு பெண் பிள்ளை தவழ்ந்து செல்லக்கூடிய ஒரு சின்ன குழந்தை, 2 குழந்தையுமே ஒரு இடத்துல விட்டுட்டு போயிட்டாங்க. அந்த குழந்தை தவழ்ந்து தவழ்ந்து அப்படியே வருது. அதை கூட கண்டுக்கிடாமல் அந்த தாய் வந்து அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. இன்றைய காலத்தில் இது நடந்து கொண்டு இருக்கு. ஆனால் நான் இந்த சங்கந்தி அந்த ஊருக்கு போகும்போது ஒரு 2 குடும்பம், அந்த 2 குடும்பத்தில் ஒரு குடும்பத்தில் போய் தகவல் எடுக்கும்போது 20 வயசு ஒரு பெண், 20 வயசு ஒரு பெண், அந்த பெண்ணுடைய தகவலை எடுக்கும்போது அந்த பெண் வந்து பிறவிலேயே ஊனமுற்றவங்க, அதாவது மனநலம் குறைவுள்ள ஒரு பெண்ணாக இருந்திருக்காங்க. அதான் நான் வெளியே வாசல் நின்று கணக்கு எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த பெண் வந்து பக்கத்தில் தான் இருக்காங்க, அதை கூட நான் கவனிக்கலை. திடீர்னு சவுண்டு விடும்போது தான் பார்க்கும்போது தான் அவங்க சொல்லக்கூடிய அந்த பெண் பக்கத்தில் இருக்கிறாங்க, கத்திக்கிட்டே இருக்கிறாங்க. நான் போகிற வரைக்கும் கத்திக்கிட்டே தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க தான் அந்த கொஞ்சம் மனக்குலை இதானுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
அதாவது இன்றைய காலத்தில் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை வளர்ப்பதற்கு கூட முடியாமல் அப்படி விட்டுட்டு போயிடுறாங்க, குப்பை தொட்டியில் எங்கேயா போட்டு போயிடுறாங்க. ஆனால் மனம் குறை உள்ளவராக இருந்தாலும் கூட இன்று ஒரு தாய் கடைசி வரைக்கும் அவரை பாதுகாத்து வருகிறார் என்றால் அது அல்லாஹினுடைய மிக பெரும் ஒரு கிருபை. பெண் குழந்தையை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதிகம் அதிகமாக சொல்லி தந்திருக்கிறார்கள். எவர் ஒருவருடைய வீட்டில் 2 பெண் குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்கள் சரியான முறையில் வளர்த்தெடுத்து தீன்பற்றுள்ள ஒரு குழந்தையாக அவர்கள் வளர்த்தார்கள் என்றால் நாளை மறுமையில் அவர்களுக்கு சொர்க்கம் நிச்சயம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த அந்த வார்த்தைக்கு உண்மையானவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த தாய் தன்னுடைய மகள் மனம் குறையுள்ளவராக இருந்தாலும் கூட கடைசி வரை பாதுகாத்து வந்தார்கள். அதே போன்று அந்த ஊரில் எதிர் வீடு ஒரு ஆண், அதே மனம் குறைவுள்ள ஒருவர், அவர் 20 வயசு 25 வயசுக்குள்ளவர் தான். அவங்கள பற்றி அந்த ஊர் மக்கள் ஒரு 2 பேர் என் கூட வந்தாங்க. அவங்க தான் என்னை வந்து தகவல் சொல்கிறாங்க அவரை பற்றி. அவர் வந்து மனக்குறை இருக்கிறதுனால அவரை பற்றி அவர் எந்த வீடு, அவருக்கு எத்தனை வயசு அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க. ஆனால் அவர் ஒருத்தரை பற்றி மட்டும் சொன்னாங்க, வேறு யாரை பற்றியுமே சொல்லலை. சரி, குடும்பத்தில் வேறு யாராக இருக்காங்களா, பெற்றோர் இருக்காங்களான்னு கேட்டால் பெற்றோர் யாருமே இல்லை, வஃபாத் ஆகிட்டாங்கன்னு. சரி, கூட பிறந்தவங்களாச்சும் யாராவது இருக்காங்களா அப்படின்னா கூட பிறந்தவங்க இருக்காங்க. ஆனால் இவருக்கு இப்படி ஒரு நிலைமை இருக்கிறதுனால இவரை பாதுகாக்க முடியாமல் இவரை விட்டுட்டு அப்படியே போயிட்டாங்க. இப்போ இவர் மட்டும்தான் வீட்டில் இருக்கார். ஒரு ஓட்டு வீடு, பழைய வீடு, வீட்டில் ஒன்றுமே இல்லை. அந்த வீட்டில் அவர் மட்டும்தான் இருக்கார். அவருக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது. மாதம் மாதம் அவருக்கு 3000 ரூபா செலவு வேறு. அவர் வேலைக்கும் போக முடியாது, சம்பாதிக்க முடியாது. ஆனால் மாதம் மாதம் 3 ரூபா செலவு அவருக்கு. இது எங்கேருந்து அவர் செலவு பண்ணுறாங்கன்னா பக்கத்து வீட்டில் உள்ளவங்க தான் அவங்களுக்கு மாதம் மாதம் மாத்திரை மருந்து வாங்கி கொடுக்காங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த ஒவ்வொரு வார்த்தையும் முஃமின்களுக்கு நிச்சயம் இது முஃமின்களுக்கு சொந்தமானது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளுக்கு நீங்கள் உதவுங்கள், அது எப்படியாக இருந்தாலும் நீங்கள் ஏழைக்கு உதவுங்கள். அவர் வீட்டில் யாருமே இல்லைனாலும் சரி, நீங்கள் அவர்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். அந்த ஊரில் இந்த 2 வார்த்தையுமே நான் பார்த்தேன். நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய இடத்தில் நாம் இருந்தால் நமக்கு என்ன ஒரு கதி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளோடு வாழ்ந்தவர்கள், ஏழையாகவே வாழ்ந்தவர்கள். ஏழைகளுக்கு சொந்தக்காரர்களும் கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் இருந்தார்கள். ஏழைகளுக்கு ஒரு வழிகாட்டியாகவே வாழ்ந்துவிட்டு சென்றிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அது கண்ணியமான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நம்மளுடைய குழந்தைகளை அவர்கள் எப்படி பிறந்திருந்தாலும் சரி, நாம் அவர்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பை அல்லாஹ் நம்மீது கொடுத்திருக்கின்றான். நாம் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேட்கின்றோம், யா அல்லாஹ் எனக்கு சாலியான குழந்தைகளை கொடு என்று நாம் கேட்கின்றோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு இப்படி ஒரு குழந்தையை கொடுத்து விட்டானே என்று நாம் எந்த நேரத்திலும் தடுமாறாமல் அல்லாஹ் இந்த குழந்தையை நமக்கு கொடுத்தாலும் கூட இந்த குழந்தையின் மூலம் நமக்கு ஒரு புரோஜனம் இருக்கின்றது, இந்த குழந்தையை நாம் கடைசி வரை வளர்த்தெடுத்தோம் என்றால் இந்த குழந்தையின் மூலம் நமக்கு அல்லாஹ் சொர்க்கத்தை கொடுக்கிறான் என்ற ஒரு எண்ணத்தோடு நாம் அந்த குழந்தைகளை வளர்த்தோம் என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அல்லாஹ் மிக பெரும் ஒரு கிருபையை அல்லாஹ் நமக்கு தர இருக்கின்றான். ஆக கண்ணியமான அல்லாஹ் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏழைகளை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னார்களோ அதன்படி நாம் பார்த்து அவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் உலக மக்கள் அத்துணை நபர்களுக்கும் அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிர் தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.